வணக்கம். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் முக்கிய அறிவிப்பு வெளிவந்துள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் மக்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. 2026 ஜனவரி 31ஆம் தேதிக்குள் ரேஷன் கார்டில் இந்த அப்டேட்டை முடிக்காவிட்டால் ரேஷன் கடையில் எந்த பொருளும் வாங்க முடியாது. தமிழ்நாட்டில் ரேஷன் திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கடை மூலமாக பொதுமக்கள் பச்சரிசி, புழுங்கலரிசி, துவரம்பருப்பு, சர்க்கரை, கோதுமை, சமையல் எண்ணெய் போன்ற பொருட்கள் வழங்கப்படுகிறது. ரேஷன் அட்டை இருந்தால் மட்டுமே இந்த உதவிகள் கிடைக்கும். ரேஷன் அட்டை இருந்தால்தான் மகளிர் உரிமைத் தொகை, பொங்கல் பரிசு தொகுப்பு, அரசு வழங்கக்கூடிய உதவித்தொகைகள், நலத்திட்டங்கள் போன்ற உதவிகளை பொதுமக்கள் பெற முடியும். ரேஷன் அட்டையில் கைரேகை பதிவு செய்யாத 36 லட்சம் பேரின் சரிபார்ப்பு பணியை 2026ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதிக்குள் முடிப்பதற்கு தமிழக அரசுக்கு மத்திய அரசு காலக்கெடு விதித்துள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இலவச அரிசி மற்றும் கோதுமை ஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்காக இந்த ஆதார் சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த பணியினை ஜனவரி மாத இறுதிக்குள் முடிப்பதற்கு கூட்டுறவு இணை பதிவாளர்கள் மற்றும் மாவட்ட உணவு வழங்கல் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 98.45 லட்சம் முன்னுரிமை ரேஷன் அட்டைகள் உள்ளது. இவற்றில் மொத்தம் 3.01 கோடி உறுப்பினர்கள் பயன்பெறுகிறார்கள். மேலும் 18.64 லட்சம் அந்தியோதயா அட்டைகளில் 62.88 லட்சம் உறுப்பினர்கள் உள்ளார்கள். முன்னுரிமை கார்டு வைத்திருக்கும் மாதம் தலா 5 கிலோ அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. அதேபோல் அந்தியோதயா அட்டை வைத்திருப்போருக்கு 35 கிலோ அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த கார்டுதாரர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரிசியுடன் குறிப்பிட்ட அளவு கோதுமையையும் இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம். இந்த இலவச உணவுப் பொருட்களை தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளின் உண்மைத்தன்மையினை உறுதி செய்வதற்கு ஆதார் சரிபார்ப்பு செய்யுமாறு மத்திய அரசு கடந்த ஆண்டு உத்தரவிட்டது. இதற்காக ரேஷன் கடையில் உள்ள பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் விற்பனை முனைய கருவியில் ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் விரல் ரேகையினை பதிவு செய்ய வேண்டும். இதன் மூலம் ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர் தான் என்பது உறுதி செய்யப்படும். மத்திய அரசு பலமுறை அவகாசம் கொடுத்தும் இந்த ஆதார் சரிபார்ப்பு பணி இன்னும் 100% முடிவடையவில்லை. இன்னும் 36 லட்சம் உறுப்பினர்கள் தங்கள் விரல் ரேகையினை பதிவு செய்யவில்லை. இது குறித்து உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், விரல் ரேகை சரிபார்ப்பு பணி 2026 ஜனவரி மாதத்திற்குள் முடிக்குமாறு தமிழகத்திற்கு மத்திய அரசு கெடு விதித்துள்ளது.
இந்த கார்டுதாரர்கள் மாநிலம் முழுவதும் உள்ள எந்த ரேஷன் கடையிலும் சென்று விரல் ரேகை பதிவு செய்யலாம். இந்த பணியை விரைந்து முடிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே நீங்கள் உங்களுடைய ஆதார் சரிபார்ப்பை ரேஷன் கடை மூலியமாக செய்ய மறந்திருந்தால் தற்போது 2026ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதிக்குள் இந்த பணியை முடிக்க வேண்டும். ஒருவேளை ஜனவரி 31ஆம் தேதிக்குள் இந்த பணியை நீங்கள் முடிக்காவிட்டால் உங்களுக்கு ரேஷன் கடை மூலம் உணவுப் பொருட்கள் மற்றும் அரசு வழங்கக்கூடிய திட்டங்கள் கிடைக்காமல் போகலாம். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.